Thaiveedu, December 2024. தலைப்பு: தேசபக்தன் கோ நடேசய்யரின் நெடும் பயணம் சிலோன் முதல் சிம்லா வரை. இதுவரை அறியப்படாத ஒரு நேர்காணல். எழுதியவர் பெருமாள் சரவணகுமார். வாசிப்பவர் ஜேமா. காலனிய இலங்கையில் இந்திய தோட்ட தொழிலாளர்களின் சமூக மேன்மைக்காய் உழைத்தவர் கோ நடேசய்யர். பிரிட்டிஷாரின் மிக கொடூரமான அடக்குமுறைக்குள் சிக்குண்டு கிடந்த மக்களின் விடுதலையின் பொருட்டு பல தளங்களில் இயங்கியவர். தேசிய ரீதியிலும் சர்வதேச ரீதியிலும் பெருந்தோட்ட சமூகத்தின் பிரச்சினைகளை எடுத்து சென்றதோடு அவற்றுக்கான தீர்வுகளை நோக்கி பயணிக்க வழி சமைத்தவர். பின்காலனிய இலங்கையில் பெருந்தோட்ட சமூகம் தம்மை ஒரு தேசிய இனமாக கட்டமைத்துக் கொள்வதற்கான பலமானதொரு அடித்தளத்தை அமைக்க தமது வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். தேசபக்தன் கோ நடேசய்யர் இலங்கை வாழ் இந்திய தோட்ட தொழிலாளர் தொடர்பில் மேற்கொண்ட வரலாற்று சிறப்புமிக்க செயற்பாடுகளுள் ஒன்றாகவே 1992ஆம் ஆண்டு இந்தியா சட்டசபையில் குடியேற்ற நிரந்தர கமிட்டியின் முன் இலங்கை தோட்ட இந்திய தொழிலாளர்களுக்காக சாட்சியம் அளிக்கும் வரலாற்று நிகழ்வு இடம்பெற்றது. இந்த கமிட்டியின் முன் கோ நடேசய்யர் சாட்சியம் அளிக்காது இருந்திருந்தால் இலங்கையில் இந்திய தோட்ட தொழிலாளர்களது சமூக பண்பாட்டு அரசியல் வரலாறு தலைகீழாக அமைந்திருக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. காலனிய இலங்கையிலுள்ள இந்திய தோட்ட தொழிலாளர்கள் எதிர்கொண்ட பிரச்சினைகளுக்கு நிரந்தரமான தீர்வுகளை நோக்கி நடேசய்யர் முன்னெடுத்த செயற்பாடுகளுள் ஒன்றே சிம்லாவில் சாட்சியம் வழங்கியமையாகும். இந்த சிம்லா சாட்சியம் குறித்த வரலாற்று செய்திகள் அவர் எழுதிய ஆங்கில எழுத்துக்கள் வழியும் அறிய முடியும். ஆயினும் தமிழில் அது பற்றிய விரிவான தகவல்களை தரும் ஆவணங்களுள் கோ நடேசய்யரின் இந்த நேர்காணல் ஒன்றே முக்கியத்துவம் மிக்கது எனலாம். இங்கு மீள்பிரசுரமாக இடம்பெறும் கோ நடேசய்யரது நேர்காணல் 1922ஆம் ஆண்டு சிம்லாவில் நடைபெற்ற இந்திய சட்டசபையில் குடியேற்ற நிரந்தர கமிட்டியின் விசாரணை குழுவில் கலந்து கொண்டதற்கு பின்னர் சென்னையில் வைத்து எடுக்கப்பட்டது. சுதேசமித்திரன் இதழின் பிரதிநிதியால் நேர்காணல் செய்யப்பட்டது. சிலோன் தூது என்ற தலைப்பின் கீழ் இடம்பெற்ற நேர்காணல் நடேசய்யர் இலங்கையில் நடத்திய முதலாவது பத்திரிகையான தேசநேசனிலும் வெளிவந்துள்ளமை மனங்கொள்ளத்தக்கது.
பிரிட்டிஷ் ஆட்சியில் குடியேற்ற நாடுகளிலுள்ள இந்திய தொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை ஆராய்வதன் பொருட்டும் இந்திய தொழிலாளர்களின் மேம்பாட்டுக்காய் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் கலந்துரையாடுவதற்காக முன்னெடுக்கப்பட்ட பல்வேறு கட்ட முயற்சியின் விளைவாகவே சிம்லா மாநாடு இடம்பெற்றது. குடியேற்ற நாடுகளிலுள்ள இந்திய தொழிலாளர்களின் வரலாற்றிலும் இம்மாநாடு காத்திரமான தாக்கங்களை செய்துள்ளது. இந்த மாநாட்டில் இலங்கையில் வாழும் இந்திய தோட்ட தொழிலாளர்கள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கையிலிருந்து தோட்டக்காரர்கள் சங்கம், தோட்ட முதலாளிகள் சங்கம், சிலோன் கவர்மெண்ட் சார்ந்த பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். பெருந்தோட்ட தொழிலாளர்கள் சார்பாக கோ நடேசய்யர் கலந்து கொண்டு சாட்சியம் வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. இம்மாநாட்டில் கலந்து கொண்ட கோ நடேசய்யர் பிரிட்டிஷ் ஆட்சியில் இலங்கையில் தோட்ட தொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பல பிரச்சினைகளை அடையாளப்படுத்தினார். இந்திய தொழிலாளர்களது உண்மையான வாழ்க்கை நிலையை வெளிப்படுத்தினார். தோட்ட தொழிலாளர்கள் சார்பாக மேற்கொள்ள வேண்டிய பல முன்மொழிவுகளையும் சமர்ப்பித்துள்ளார் என்பதை இந்த நேர்காணல் வழி அறிய முடிகின்றது. இம்மாநாட்டில் இலங்கை அரசின் பிரதிநிதிகளாக சென்றவர்கள் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் இலங்கையில் மிகவும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ்கின்றார்கள். தொழிலாளர்களுக்கான கூலி அதிகரிக்கப்பட்டுள்ளது. மாதம் ஒன்றுக்கான செலவுகள் போக 2.8 ரூபாய்க்கும் அதிகமாகவே சேமிக்கிறார்கள். 1921ஆம் ஆண்டு சட்டத்தின்படி தொழிலாளர்கள் பெற்ற கடன் தொகை ரத்து செய்யப்பட்டுவிட்டது. யாதொரு தடையுமின்றி இந்திய தொழிலாளர்கள் இலங்கைக்கு வர முடியும் என்றவாறான தகவல்களை வழங்கினார். விசாரணை குழுவின் முன் தோட்டக்காரர்களின் பிரதிநிதிகள் வழங்கிய பொய்த் தகவல்களை எடுத்துக்காட்டி இலங்கையில் இந்திய தொழிலாளர்களின் உண்மையான நிலையை கோ நடேசய்யர் விசாரணை குழுவின் முன் எடுத்துரைத்துள்ளார். அவர் விசாரணை குழுவில் சுட்டிக்காட்டிய விடயங்களும் தொழிலாளர் சார்பாக முன்வைத்த பரிந்துரைகளும் வருமாறு: தொழிலாளர்களின் கடன் தொகைகள் ரத்து செய்யப்படவில்லை. புதிதாக அழைத்து செல்லப்படும் தொழிலாளர்களுக்கு இந்தியாவிலேயே கடன் கொடுக்கும் வழக்கமும் பத்திரம் எழுதி வாங்கும் முறைமையும் பழைய வழக்கப்படியே நடந்து வருகின்றன. தொழிலாளர்களுக்கான சம்பள அதிகரிப்பு என்பது வெறும் 3-4 சதம்தான். அதுவும் எல்லா இடங்களிலும் வழங்கப்படுவதில்லை. இலங்கையில் வாழும் இந்திய தோட்ட தொழிலாளர்களின் குடியிருப்பு மிக மோசமான நிலையிலேயே உள்ளது. அதனை அபிவிருத்தி செய்வது அவசியம். தொழிலாளர்களுடைய குழந்தைகளுக்கு 12 வயது வரையில் கட்டாய இலவச கல்வி வழங்க வேண்டும். பெருந்தோட்ட பகுதிகளில் வைத்திய வசதிகளை மேம்படுத்த வேண்டும். பயிற்சி பெற்றவர்களை வைத்தியர்களாக அமர்த்த வேண்டும்.
தொழிலாளர்களுக்கு சட்டசபையில் பிரத்யேக பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும். தொழிலாளர்களுக்கு சேமநிதி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இந்திய தொழிலாளர்களின் இலங்கை நோக்கிய வருகையை தடுக்க வேண்டும் முதலானவற்றை நடேசய்யர் வெளிப்படுத்தியுள்ளார். குடியேற்ற நாடுகளில் உள்ள இந்திய தொழிலாளர்களின் நிலை குறித்த விசாரணை குழுவில் இலங்கை தோட்ட தொழிலாளர்கள் பற்றிய நடேசய்யரின் சாட்சியம் மிக முக்கியமான ஒன்றாக இருந்தது. தோட்ட தொழிலாளர்கள் மீது பிரிட்டிஷார் மேற்கொண்ட அடக்குமுறை நடவடிக்கைகளுக்கு பிரதான காரணம் இந்திய தொழிலாளர்களின் தொடர்ச்சியான இலங்கை வருகை என்பதை உணர்ந்த நடேசய்யர் அதனை நிறுத்துவதற்கு பல முயற்சிகளை மேற்கொண்டார். இலங்கையில் இந்திய தொழிலாளர்களுக்கு அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டதற்கு அதிக எண்ணிக்கையிலான தொழிலாளர்களின் வருகையும் காரணமாக அமைந்தது என்பதை சுட்டிக்காட்டி அதனை எப்படியாவது தடுக்க வேண்டுமென கங்கணம் கட்டிக்கொண்டு செயற்பட்டார். இது குறித்து அவர் தேசநேசன் தேசபக்தன் பத்திரிகையில் எழுதிய பத்திரிகை தலையங்கங்கள் குறிப்பிடத்தக்கன. இலங்கையில் உள்ள இந்திய தொழிலாளர்கள் குறித்து தென்னிந்திய கிராமங்களில் பரப்பப்பட்ட பிழையான கருத்துக்களை எடுத்து கூற பல முயற்சிகளை நடேசய்யர் முன்னெடுத்தார். இலங்கையில் இந்திய தொழிலாளர்கள் மிகவும் மோசமான வாழ்க்கையை வாழ்கின்றார்கள். உரிமை இழந்த மக்கள் கூட்டமாக இருக்கின்றனர். முறையான சுகாதார வசதி இல்லாமையால் அதிகளவான தொழிலாளர்கள் இறக்க நேரிடும் அவலம் உருவாகி இருக்கிறது. தோட்ட தொழில் நிலைமைகளில் எவ்வித பாதுகாப்பும் உத்தரவாதமும் இல்லாமை, தொழிலாளர்கள் கடன் சுமையால் வாடுகின்ற அவலம் என்பனவற்றை இந்திய அதிகாரிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் நடேசய்யர் எடுத்துரைத்தார். காலனிய இலங்கையில் இந்திய தொழிலாளர்களின் உண்மை நிலைகளை நடேசய்யர் எடுத்து கூறியதால் இந்திய கூலிகளின் வருகையில் மாற்றங்கள் ஏற்பட்டன. தோட்ட தொழிலாளர்கள் குறித்த ஓரளவு முறையான சட்டத்திட்டங்கள் உருவாக்கப்பட்டன என்பது மனங்கொள்ளத்தக்கது. கோ. நடேசய்யரின் மேற்குறித்த கருத்துக்களும் முன்மொழிவுகளும் காலனிய இலங்கையில் வாழ்ந்த இந்திய தோட்ட தொழிலாளர்களுக்கான விடுதலை குரலாகவும் பெருந்தோட்ட மக்களின் மேல் நோக்கிய அசைவுக்கான காத்திரமான பங்களிப்பாகவும் அமைந்திருக்கின்றமையை யாரும் மறுக்க முடியாது. இலங்கையில் கோ. நடேசய்யரின் சமூக வகிபங்கு எந்தெந்த நிலைகளிலெல்லாம் விரிந்திருந்தன என்பதை அறிவதற்கு அன்றைய இந்த நேர்காணல் வழி சமைக்கிறது. தேசபக்தன் கோ. நடேசய்யர் இலங்கையில் நடத்திய தேசநேசன் பத்திரிகையில் 1922 செப்டம்பர் 27 வெளிவந்த நேர்காணல். சிலோன் தூது. கேள்வி: சிலோனிலுள்ள இந்திய தொழிலாளர்களின் சார்பாக சாட்சியம் கொடுக்கத்தானே நீங்கள் சென்றிருந்தீர்கள்? பதில்: ஆம், தொழிலாளர் சார்பாகவே நான் சென்றேன்.
கேள்வி: அவர்கள் உங்களை தெரிந்தெடுத்து அனுப்பினார்களா? பதில்: சிலோனில் உள்ள தொழிலாளர்களுக்குள் பிரத்யேக சங்கம் ஒன்று இல்லாததால் அவர்கள் என்னை தெரிந்தெடுத்து அனுப்ப முடியவில்லை. ஆயினும் தங்களுடைய குறைகள் வெளிப்படாமல் போய்விடுமோவென்று கவலை கொண்டு சில இந்திய தொழிலாளர்கள் நான் சென்று சாட்சியம் கொடுக்க வேண்டுமென்று வேண்டிக் கொண்டனர். அவர்களுடைய வேண்டுகோளின் பேரிலேயே நான் சென்றேன். என்னுடைய செலவுகளையும் அவர்களே ஏற்றுக்கொண்டனர். கேள்வி: கமிட்டியின் முன் சாட்சியம் கொடுக்க சிலோனிலிருந்து வேறு யார் யார் வந்திருந்தார்கள்? பதில்: தோட்டக்காரர்கள் சங்கம், தோட்ட முதலாளிகள் சங்கம், சிலோன் கவர்மெண்ட் இவர்களுடைய பிரதிநிதிகளாக Messrs D.C. Villiers, E.L. Villiers, Heavily advocate Nicholson அவர்களும் ஆள் சேர்க்கும் கமிஷனராகிய மிஸ்டர் நிக்சல்சனும் லீகல் அட்வைசரான சர் டி. தேசிகாச்சாரியாரும் வந்திருந்தனர். கேள்வி: சிலோனிலுள்ள இந்தியர்கள் சார்பாகவாவது இந்திய தொழிலாளர்கள் சார்பாகவாவது சிலோன் கவர்மெண்ட் பிரதிநிதிகளை அனுப்பினார்களா? பதில்: இந்திய தொழிலாளர் சார்பாக ஒருவரையும் அனுப்பவில்லை. சிலோனிலுள்ள இந்தியர்கள் பிரதிநிதி என்ற ஹோதாவில் இந்திய சங்கத்தின் அக்ராசனபதியான ஸ்ரீமான் லாரி முத்துகிருஷ்ணாவை சிலோன் கவர்மெண்டார் தங்களுடைய செலவில் அனுப்பினார். அதுவும் இந்தியா கவர்மெண்டார் தந்தி கொடுத்து வற்புறுத்தியதனாலேயே அனுப்பினர். கேள்வி: தோட்ட தொழிலாளர் சார்பாக வெகுகாலமாக உழைத்து வரும் ஸ்ரீமான் பெரிய சுந்தரம் கமிட்டியின் முன் சாட்சியம் கொடுக்க வரவில்லையா? பதில்: அவர் வரவில்லை. அவர் இலங்கை இந்திய சங்கத்தை சேர்ந்தவர். அவர் சென்ற மாதம் 15ஆம் தேதி வாக்கில் சென்னைக்கு வந்திருந்து கவர்மெண்ட் மெம்பர்களையும் கமிட்டி அங்கத்தினர்களில் ஒருவரான ஸ்ரீமான் டி. ரெங்காச்சாரியாரையும் கண்டு பேசினார். அவர் கண்டு பேசியதன் பலனாக முடிவில் இந்திய சங்கத்தின் பிரதிநிதியொருவரை தேர்ந்தெடுத்து அனுப்ப வேண்டுமென்று சிலோன் கவர்மெண்டுக்கு தந்தி அனுப்பினார்கள். அதன் மேலதான் ஸ்ரீமான் லோரி முத்துகிருஷ்ணாவை சிலோன் கவர்மெண்டார் அனுப்பினார். இந்திய கவர்மெண்டார் இலங்கை இந்திய பிரதிநிதி ஒருவரை அனுப்ப வேண்டுமென்று மீண்டும் தந்தி கொடுத்தனர். ஆனால் காலதாமதமாகி விட்டதென்றும் இனி அனுப்ப சாத்தியப்படாதென்றும் அவர்கள் பதில் அனுப்பிவிட்டனர். கேள்வி: இந்தியா கவர்மெண்டார் தந்தி கொடுத்த பிறகு கூட ஒருவரை தெரிந்தெடுத்து அனுப்பியிருந்தால் அவர் கமிட்டியின் முன் விசாரணை காலத்தில் ஆஜராகி இருக்க முடியாதா?
பதில்: ஆஜராகிவிடக்கூடும். ஆகஸ்ட் மாதம் 29ஆம் திகதி செப்டம்பர் முதல் 10ஆம் திகதி வரை பல நாட்களில் கமிட்டியார் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். சிலோன் கவர்மெண்டார் ஒரு பிரதிநிதியை தெரிந்தெடுத்து அனுப்பியிருந்தால் அவர் விசாரணை முடிவதற்குள் சிம்லாவிற்கு வந்து சாட்சியம் கொடுத்திருக்க கூடும். ஸ்ரீமான் பெரிய சுந்தரம் வரக்கூடும் என்று அவரை அறிந்த கமிட்டியின் அங்கத்தினர்கள் எதிர்பார்த்திருந்தனர். அவர்கள் முடிவில் ஏமாற்றமே அடைந்தனர். இதனாலும் நான் கமிட்டியின் முன் சாட்சியம் கொடுக்காமல் தடுக்க வேண்டியோ அல்லது என்னுடைய சாட்சியின் மதிப்பை குறைக்க வேண்டியோ நான் கிளர்ச்சிக்காரன் என்று சிலோன் கவர்மெண்டார் தோட்டக்காரர்கள் சார்பாக இருக்கிறார்கள் என்ற எண்ணம் கமிட்டி அங்கத்தினர்களில் சிலருக்கு ஏற்பட்டது. கேள்வி: தோட்டக்காரர்களுடைய பிரதிநிதிகள் தெரிவித்துக் கொண்டதென்ன? பதில்: 1921ஆம் வருஷம் டிசம்பர் மாதத்தில் நிறைவேறிய சட்டத்துக்கு பிறகு தொழிலாளர்களுடைய கடனை ரத்து செய்தாகி விட்டதென்றும் அவர்களுக்கு யாதொரு விதமான நிர்பந்தமும் இல்லை என்றும் அவர்களுடைய கூலி உயர்த்தப்பட்டிருக்கிறதென்றும் ஆகவே யாதொரு விதமான தடையுமின்றி இலங்கைக்கு இந்திய தொழிலாளர்கள் வர அனுமதிக்க வேண்டும் என்றும் தெரிவித்துக் கொண்டனர். அத்துடன் 2 குழந்தைகளுடன் கூடிய புருஷன் பெண்ஜாதி இருவரும் மாதமொன்றுக்கு சராசரி 21 ரூபாய்க்கு குறையாமல் சம்பாதிக்கிறார்கள் என்றும் அவர்களுடைய குடும்பத்திற்கு மாதம் ஒன்றுக்கு ரூபாய் 17.8 ரூபாய் தான் செலவாகும் என்றும் ஆகவே அவர்களுக்கு மாதம் 2.8 ரூபாய்க்கு மேல் மிஞ்சுகின்றதென்றும் சொன்னார்கள். ஆனால் பிறகு அவர்களை கமிட்டியார் குறுக்கு விசாரணை செய்த போது ஒரு குடும்பத்திற்கு மாதம் 23.8 ரூபாய் வேண்டியிருக்கும் என்று ஒப்புக்கொண்டதாக தெரிகிறது. கேள்வி: நீங்களாகவே தொழிலாளர் சார்பாக சாட்சியம் கொடுக்க வந்திருப்பதாக தெரிவித்துக் கொண்டீர்களா? பதில்: ஆம். என்னையும் சாட்சியாக விசாரிக்க வேண்டுமென்று கேட்டுக்கொண்டேன். அதற்கு சில இடையூறுகள் ஏற்பட்டு கடைசியாக என்னை விசாரித்தார்கள். கேள்வி: நீங்கள் கமிட்டியாரிடம் என்ன தெரிவித்துக் கொண்டீர்கள்? பதில்: கடன் தொகைகள் ரத்து செய்யப்படவில்லை என்றும் புதிதாக அழைத்து செல்லும் தொழிலாளர்களுக்கு இந்தியாவிலே கடன் கொடுத்து தொழிலாளர்களிடமிருந்தும் கங்காணிகளிடமிருந்தும் பிரம்மசரி நோட்டுகள் வாங்கிக் கொண்டு பழைய வழக்கப்படியே காரியங்களை நடத்தி வருகிறார்கள் என்றும் கடன்களை ரத்து செய்து விட்டதாக சொல்லுவது உண்மையை அறியாதவர்களை மயக்கி விடுவதாக சொல்லும் தந்திர வார்த்தை என்றும் 1920ஆம் வருஷத்தில் சிலோன் கவர்மெண்டார் தயாரித்த மசோதாவில் கண்டபடி கடன் தொகைகளை அடியுடன் தள்ளிவிட்டாலன்றி பலனில்லை என்றும் இப்பொழுதிருந்து வரும் கூலி விகிதத்தை உயர்த்தினாலன்றி பழைய கடனை தள்ளியும் பிரயோஜனம் ஏற்படாதென்றும் இப்பொழுது கூலியை உயர்த்தியிருப்பதாக சொல்லுவதும் சில இடங்களில் மாத்திரமே என்றும் இதுவும் 3-4 சதம்தான் என்றும், குடியிருப்பு வசதியை அபிவிருத்தி செய்து கொடுக்க வேண்டுமென்றும், தொழிலாளர்களுடைய குழந்தைகளுக்கு 12 வயது வரையில் கட்டாய இலவச படிப்பு கொடுக்க வேண்டுமென்றும், வைத்திய சிகிச்சைக்கு பயிற்சி இல்லாதவர்களை இப்பொழுது வைத்திருப்பது போலல்லாமல் பயிற்சி பெற்றவர்களை நியமிக்க வேண்டுமென்றும், தொழிலாளர்களுக்கு சட்டசபையில் பிரத்தியோக பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டுமென்றும், கூலிகளுக்கு சேமநிதி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டுமென்றும், தொழிலாளர்களின் இரட்சகராக தென்னிந்தியாவைச் சேர்ந்த தமிழர் ஒருவரை இந்திய கவர்மெண்டார் நியமித்து தொழிலாளர்களுடைய விஷயங்களை கவனித்து வர ஏற்பாடு செய்ய வேண்டுமென்றும், அவருக்கு உதவியாக இந்தியர்கள் அதிகமாக உள்ள ஒரு கமிட்டியை ஏற்படுத்த வேண்டுமென்றும், கங்காணிகள் தொழிலாளர்களுக்கு தோட்டங்களின் நன்மையை உத்தேசித்தே கடன் கொடுத்திருப்பதாலும் அதை அவர்கள் திரும்ப அடைய வேண்டுவது நியாயமானதாலும், ஏழை தொழிலாளர்களை அவர்கள் இம்சிக்க இடமிருக்க கூடாததாலும் 1920 வருஷத்திய மசோதாவில் இந்த கடன் தொகைகளை தோட்டக்காரர்களே கொடுக்க வேண்டும் என்பதை சிலோன் கவர்மெண்டாரே ஒப்புக்கொண்டிருப்பதாலும் இந்த தொகைகளை தோட்டக்காரர்களே கொடுக்கும்படி செய்து கங்காணிகளுடைய பாத்திரத்தை பூர்த்தி செய்வதுடன் தொழிலாளர்களுடைய தொல்லையை நிவர்த்திக்க வேண்டும் என்றும் நான் வற்புறுத்தினேன். கேள்வி: தொழிலாளர்களுக்கு இப்பொழுது தோட்டக்காரர்கள் கொடுக்கும் சம்பளம் போதுமானதா? பதில்: இல்லை. ஒரு புருஷன் பெண்ஜாதி 2 குழந்தைகள் உள்ள குடும்பங்களுக்கு இந்த சம்பளம் போதாமல் வருஷம் ஒன்றுக்கு 60-70 ரூபாய் கடன் ஏற்படும். கங்காணிகளிடம் கடனாக வாங்கிக் கொள்ளக்கூடியவர்கள் இந்த தொகையை கடன் வாங்கிக் கொள்ளுகிறார்கள். மற்றவர்கள் வேறு விதியின்றி வயிற்றை ஒடுக்கி கஷ்டப்பட வேண்டி இருக்கிறது. கேள்வி: இதை நிவர்த்திக்க என்ன ஏற்பாடு செய்வது உசிதமாக இருக்கும்? பதில்: குறைந்தது எவ்வளவு சம்பளம் கொடுக்க வேண்டுமென்று இந்திய கவர்மெண்டாரே நிவர்த்தாரணம் செய்துவிட வேண்டும். இலங்கையிலேயே பகுதிக்கு பகுதி வித்தியாசமான சம்பள விகிதத்தை அந்த இடத்தின் நிலைமைக்கு தகுந்தபடி ஏற்படுத்தக்கூடும் என்றும் அவ்விதம் நிர்ணயிப்பதற்காக ஒரு போர்டை ஏற்படுத்த வேண்டும் என்றும் சொல்லப்படுவதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. எல்லா பகுதிகளுக்கும் ஒரே விகிதத்தை நிவர்த்தாரணம் செய்துவிட்டு அந்த பகுதியின் சௌகரியத்தையும் சாமான்களின் விலை விகிதங்களையும் பொறுத்து அதிக கூலி தேடக்கூடிய சுதந்திரத்தை தொழிலாளர்களுக்கு கொடுக்க வேண்டும். போர்டார் கூலி விகிதத்தை நிர்ணயித்து அதற்கு தொழிலாளர்கள் கட்டுப்பட வேண்டும் என்பது சரியல்ல. கேள்வி: சிலோன் சட்டசபையில் இப்பொழுது இந்தியர்களுக்கு பிரதிநிதித்துவம் இருந்து வருகிறதா? பதில்: சிலோன் சனத்தொகையில் 45 லட்சத்தில் இந்தியர்கள் 6.5 லட்சம் இருந்தும் வர்த்தகரின் பிரதிநிதி என்று ஒருவரை கவர்மெண்டாரே நியமனம் செய்திருக்கிறார்கள். இந்தியர்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது. புதிய சீர்திருத்த பிரேரணைகளிலும் இந்தியர்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றனர். கவர்மெண்ட் உத்தியோகங்களையும் இந்தியர்கள் பெற முடியாது. சிலோன் சிவில் சர்வீஸுக்கு கூட சென்ற 2 வருஷ காலமாக இந்தியர்கள் அபேட்சகர்களாக நிற்க இடமில்லை. சிலோனில் இந்தியர்கள் அரிசி வியாபாரம் செய்வதிலும் பல நிர்பந்தங்களை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இந்தியர்களுக்கு பொதுவாக சொல்லின் ஒருவித சுதந்திரமும் இல்லை. இந்திய தொழிலாளர்களை கொண்டு பிழைக்க வேண்டியிருக்கும் தோட்டக்காரர்களை ஆதரித்து நிற்கும் சிலோன் கவர்மெண்டார் இந்தியர்களுக்கு பிரஜா உரிமைகளை அளிக்க மறுத்திருப்பது அநியாயமாகவே இருக்கிறது. இந்திய தொழிலாளர்களை அழைத்து போக அவர்களுக்கு உரிமை வேண்டுமாயின் தொழிலாளர்களுடைய சேம லாபங்களை பாதுகாப்பதற்காக அவர்களுக்கு சட்டசபையில் பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு ஓட்டுரிமை கிடைக்கும் வரையில் பிரதிநிதிகள் நியமிக்கப்பட்டு வர வேண்டும். மற்றும் இந்தியர்களுக்கிருந்து வரும் இதர நிர்பந்தங்களும் நீக்கப்பட வேண்டும். கேள்வி: கமிட்டி மெம்பர்களுடைய மனோபாவம் எப்படி இருக்கிறது? பதில்: இரண்டொருவர் தவிர மற்றோர் இந்திய தொழிலாளர்களுடைய நிலையை அபிவிருத்தி செய்ய விரும்புகின்றனர். கூடுமான வரையில் தொழிலாளர்களுக்கு அனுகூலமான ஏற்பாடுகளை அவர்கள் சிபாரிசு செய்வார்கள் என்றும் நம்ப இடமிருக்கிறது. சட்டசபையின் இதர அங்கத்தினர்களையும் நான் கண்டு பேசினேன். அவர்கள் தொழிலாளர்களிடம் அனுதாபமாகவே இருக்கின்றனர். இந்த விஷயம் சட்டசபையில் பிரஸ்தாபத்திற்கு வருகையில் தொழிலாளர்களுடைய விஷயங்களை தங்களுக்கு நன்கு அறிவிக்க வேண்டுமென்றும் சௌகரியப்படின் நானே வர வேண்டுமென்றும் கேட்டுக்கொண்டனர். மலாயிலிருந்து வந்திருந்த தூதினர் தொழிலாளர்களுக்கு தாங்கள் இதுவரையில் செய்துள்ள சௌகரியங்களை குறிப்பிட்டு இந்தியா கவர்மெண்டார் சொல்லுகிற இதர ஏற்பாடுகளையும் தாங்கள் செய்து கொடுக்க தயாராக இருப்பதாகவும், இப்பொழுது ரப்பர் தொழில் படுத்திருப்பதால் மறுபடியும் தொழில் வளர்ச்சி பெற்றபின் குறைந்தது எவ்வளவு சம்பளம் கொடுக்க வேண்டும் என்கிற விகிதத்தை நிர்ணயிக்க சித்தமாக இருப்பதாகவும் தெரிவித்துக் கொண்டனர். அவர்கள் காட்டிய மனோபாவம் திருப்திகரமானதாகவே இருந்தது. குறிப்பு: கோ நடேசய்யர் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தொடர்பில் மேற்கொண்ட பல்வேறு நடவடிக்கையில் சிம்லா விசாரணை குழுவின் சாட்சியம் ஒரு மைல்கல். அதன் வரலாற்று முக்கியத்துவம் கருதியும் நடேசய்யரது இதுவரை அறியப்படாத ஒரு நேர்காணல் என்ற வகையிலும் இங்கு மீள்பிரசுரம் செய்யப்படுகின்றது. நன்றி.